கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளை நம்மை பார்த்து கொடுத்திருக்கிற வார்த்தை சங்கீதம் 25 2வது வார்த்தை. என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். தேவனே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன். நம்ம யார் அந்த நேரத்தில் தாவீது சொல்லுகிறார், அவருக்கு எவ்வளோ அநேக பாடுகள் உபத்திர மத்தியில் ஓடிக்கொண்டு இருக்கும்போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஏன்னா அநேக சத்துருக்கள் சொல்வார், என் தலை முடியிலே எனக்கு அதிகமான சத்துருக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி. அதுபோல் இன்னைக்கு நமக்கு நிறையா சத்துருக்கள் எழும்பியிருப்பாங்க. ஏன்னா சில பேர் இந்த பார்க்கும்போது இவன் எப்படி இருந்தான், இன்னைக்கு நல்லா ஆயிட்டானே, எப்படி இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில சத்துருக்கள் எழும்பியிருப்பாங்க. கூடி கூடி பேசுவாங்க. நம்ம அவங்க கிட்ட சண்டைக்கு போயிருக்க மாட்டோம், அவங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனா எப்படி இருந்தாப்பா இவன் நல்லா கொஞ்சம் நல்ல ஆளாயிட்டானே, நல்ல வசதி ஆயிட்டானே, இவன் எப்படி அப்படின்னு சொல்லி யோசித்து அப்படியே எழும்புவாங்க. அவங்களா சத்துருக்களாய். தாவீதுக்கு அப்படித்தான் எழுந்தார்கள் சத்துருக்கள். நல்ல ஒண்ணுமே இல்லாத இருந்தானே, இவன் இன்னைக்கு ராஜாவாயிட்டானே, இவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லி எழும்பின சத்துருக்கள் அவனுக்கு அதிகமான பேராக இருந்தார்கள். ஒன்றுமில்லை, அவன் சிறு பிள்ளை, அறியாத பிள்ளை என்று சொல்லி அவனை புறம் கூறுவதும் திட்டுவதுமா எப்படி இந்த சத்துருவா அவனுக்கு எழும்பி நிற்கிறார்கள். பிரியமான தேவச்சன், இன்னைக்கு நமக்கு கூட அப்படித்தான். நம்ம ஒரு நல்ல வேலை கிடைச்சி நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னாடி சத்துருக்கள் போல அவங்க பேசுவாங்க, எப்படி இருந்தாங்க, ஒண்ணுமில்லாத நீங்க நல்லா ஆயிட்டாங்களே, நல்ல ஒரு வேலை கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றி புறம் கூறுவார்கள். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறார், ஆண்டவரே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு விடாதீங்கப்பா, அவர்கள் மேற்கொண்டு மகிழ விடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சில பேருக்கு சும்மாவே எழும்பி இருப்பாங்க, எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறாங்க நாமளும் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி எழும்பி நிற்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இவன் வீட்டை கட்டிடுறான்னு பார்க்கலாமே அப்படின்னு ஒண்ணுமே இருக்காது. நம்ம அவங்க கிட்ட சண்டைக்கு போயிருக்க மாட்டோம், அவங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வந்திருக்க மாட்டாங்க. எப்படிதான் இந்த வீட்டை கட்டிடுறாங்கன்னு பார்க்கலாம், ஒண்ணுமில்லை ஒண்ணுமில்லைன்னு சொன்னாங்க, எல்லாமே செய்யறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அது போல தானாகவே எழும்புற சத்துருக்கள் இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கர்த்தருடைய கரத்துல தான் நம்ம ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். கர்த்தர் தான் இவர்களை மடக்கடிக்க வேண்டுமே தவிர நம்ம அவர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இவர்கள் தானா எழும்புகிற சத்துருக்கள் நம் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா உயர்வதே அவர்களுக்கு பிடிக்காத அவர்களா எழும்புகிற சத்துருக்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். அதனால தான் அவர் சொல்லுகிறார், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும் என்று சொல்றார். அவங்க மகிழ்ச்சி அடையக்கூடாதுப்பா, அவங்க மகிழ்ச்சி அடைந்தாங்கன்னா நான் வெக்கப்பட்டு போயிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்றார். அதனால என்னுடைய காரியத்தை நீங்க ஜெயமா முடிச்சு கொடுங்கப்பா. நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கேன்ப்பா, நல்லபடியா வீடு கட்டி முடிக்க கிருபை செய்யுங்கப்பா. நான் லோன் கட்டியிருக்கேன், அந்த லோன் நல்லபடியா முடிக்க எனக்கு கிருபை செய்யுங்கப்பா. என் பிள்ளையுடைய திருமணத்துக்காக நான் ஆயத்தமா பண்ணி இருக்கிறேன்ப்பா, அந்த காரியத்தை நீங்க வாய்க்க பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. பிரியமான தேவச்சனமே, தானா எழும்புற சத்துருக்கள் அதெல்லாம் ஒரு தகவிலான் குருவி போல அது என்ன பண்ணும், கத்திக்கிட்டே இருக்கும், அதே அடங்கிடும். அதை நம்ம விட்டு விட்டுட்டு நம்ம வெக்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போம். அதிலேயே மூணாவது வார்த்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கும், முகாந்தரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. முகாந்தரம், நம்ம ஒரு நாள் அவர்கிட்ட ஒண்ணுமே போய் பேசியிருக்க மாட்டோம். ஆனா முகாந்திரம் இல்லாமலே அவர்கள் நம்மளை வெட்கப்படுத்தணும்னு பார்ப்பாங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்கன்னு சொல்லி. இந்த நாள்ல இந்த வேலையில பிடித்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு காரியத்துல உங்களை வெட்கப்படுத்தணும்னு சத்துரு எழும்பி நிற்கிறானா, கவலைப்படாதீங்க. அதெல்லாம் சாதாரணமான சத்துருக்கள், தகைவிலான் குருவிகளைப் போல அது ஒன்றுத்துக்கும் உதவாது. அவங்க இடுகிற சாபமா இருக்கட்டும், அவர்கள் பேசுகிற பேச்சா இருக்கட்டும், அது காணாமல் காற்றில் கரைந்து போய்விடும். பிரியமான தேவச்சனம், அதற்காக உங்களை இருதயத்தை பலவீனப்படுத்திக் கொள்ளாதீங்க. அதை நினைத்து நினைத்து நீங்கள் கலங்கி போவாதீர்கள். என்னோடு கூட ஆண்டவர் இருக்கின்ற சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி மேலே காரியத்தை நீங்க வாய்க்க செய்து கொண்டிருங்க. பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தையா இருக்கட்டும், வீடு கட்டுகிற காரியமா இருக்கட்டும், ஒரு வேலை காரியமா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நீங்க பாட்டுட்டு செய்து கொண்டே போங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, பரலோகத்தில் வாசம் பண்ணும் பரம தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வேளையில் நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தவே விரோதமா எழும்பி நிற்கிற கூட்டங்களை எல்லாம் நீர் கலைத்து போடுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா. துராலோசனை பண்ணுகிறவர்களும், எப்படியாவது வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறவர்களும், எப்படிதான் இவர்கள் செய்து விடுவார்கள் என்று பார்க்கலாம் என்று நினைக்கிற ஜனத்தின் மத்தியில இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒத்தாசை அனுப்பும்படியாய் செபிக்கிறப்பா. அவர்கள் காரியங்களை வாய்க்க செய்யும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல இந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீங்க சொன்ன உம்முடைய வார்த்தையின் படி அப்பா நீங்க கிருபையாய் தயவாய் இரக்கமாய் செய்து முடிப்பீராக. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம்.